திருப்பதி ஏழுமலையான் கோயில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு எம்பெருமானுக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிறது பிரம்மாண்டமான காஞ்சிப்பட்டு சேலை திருப்பதி எழுமலையான் பிரம்மோற்சவ விழா இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி துவங்கி அக்டோபர் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது இதற்காக திருமலை திருக்கோயில் முழுவதும் வண்ண விளக்குகளாலும் பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது மூன்றாவது புரட்டாசி சனிக்கிழமை கருட சேவை நிகழ்வு நடைபெறுகிறது இந்நிலையில் சென்னையைச் சேர்ந்த பெருமாள் பக்தர் ஆண்டுதோறும் எம்பெருமானுக்கு வஸ்திரம் வழங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளார் இம்முறை காஞ்சிபுரம் விளக்கடி கோயில் தோப்புத் சேர்ந்த குமரவேல் என்ற நெசவாளருடன் இணைந்து பிரம்மாண்டமான முறையில் வஸ்திரம் செய்ய திட்டமிட்டார் அவ்வகையில் வஸ்திரம் முழுக்க எம்பெருமானின் சங்கு சக்கரம் உருவம் கொண்டதும் முந்தானையில் ஸ்ரீ ரங்கநாதர் சயன கோலத்திலும் உற்சவர் தாயாருடன் இருக்கும் வடிவத்தையும் உருவாக்க திட்டமிட்டு அதற்காக வடிவமைப்பு நெசவாளர் தேர்வு என தொடங்கி நெசவு பணி கடந்த எட்டு நாள்களுக்கு முன்பு துவங்கியது மூன்று நெசவாளர்கள் எட்டு மணி நேரம் சுழற்சி முறையில் தொடர்ந்து முழுமையான வஸ்திர சேலையை நிறைவு செய்தனர் இந்த சேலையை நெய்த நெசவாளர் கூறுகையில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் எண்ணற்ற வடிவங்களில் சேலை நெய்து வாடிக்கையாளர்களுக்கு அளித்த நிலையில் புரட்டாசி மாதம் சற்றும் எதிர்பாராத நிலையில் எழுமலையானுக்கு வஸ்திரம் நெய்யும் வாய்ப்பு தனக்கு கிடைத்தது வாழ்நாள் சாதனையாக நினைப்பதாக தெரிவித்தார் இந்த சேலை வடிவமைப்பாளரும் பட்டு சேலை உற்பத்தியாளருமான குமரவேல் இந்த சேலையின் சிறப்பம்சங்களை விளக்கினார் அவர் கூறுகையில் சென்னையை சேர்ந்த வாடிக்கையாளரின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பணியை ஏற்றுக்கொண்டேன் இந்த சேலையை எனது மனைவியுடன் இணைந்து வடிவமைத்து பக்தரின் ஒப்புதல் பெற்ற பிறகே பணி துவங்கியது இவ்வஸ்திரத்தில் திருவுருவம் பார்டர் பகுதியில் இரண்டு யானைகள் இணைந்து பெருமாள் ஸ்ரீரங்கநாதரை வழிபடுவது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது மேலும் ஸ்ரீரங்கநாதர் சயன கோலத்தில் எப்படி உள்ளாரோ அதே போல் வடிவமைக்கப்பட்டும் உற்சவ தாயாருடன் இருக்கும் வடிவத்தையும் உருவாக்கியுள்ளோம் சுமார் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து முழம் நீளம் கொண்ட இச்சேலை முழுவதிலும் சங்கு சக்கரங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் காஞ்சிப்பட்டுக்கு உலகறிய பெயர் தரும் மற்றொரு மகுட வாய்ப்பாக இது அமையும் என்றும் குறிப்பிட்டார் குமரவேல் கூறுவது போல காஞ்சிபட்டுக்கு உலகறிய பெயர்தரும் மற்றொரு மகுட வாய்ப்பாக இந்த சேலை அமையும் என்று எதிர்பார்க்கலாம்